ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
விசாகம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இது ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல காலம் அப்படின்னு தான் சொல்லுவேன். துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் எந்த நட்சத்திரமாக இருந்தாலுமே இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்வு நல்ல இடத்துக்கு வராங்க.
இவங்க நல்ல நிலையில ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதன் முதல் அமைப்பாக காதல் கைகூடுகிற காலம். ஒருதலை காதலாகவே போயிட்டு இருக்குங்க. நானும் என்னென்னவோ பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன், அப்படி பார்க்குறேன், அதை பார்க்குறேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த காதல் அமைப்புகளை கைகூடி வருகின்ற அளவுக்கு மேன்மை பெறுகிற காலகட்டம். இரண்டாவது, பூர்வீக சொத்துக்கள் பிரிக்கப்படாமல் இருக்கலாம், இல்லை அது ஏதாவது பிரச்சனைகள்ல இருக்கலாம், இல்லை வழக்குகள்ல இருக்கலாம், பஞ்சாயத்துகள்ல இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்துட்டால் நீங்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடையலான்னு இருப்பீங்க, சரிங்களா? அதையெல்லாம் தாண்டி அந்த பூர்வீக சொத்துக்களை பார்ட்டிஷன் பண்ணி பங்கு வருகிற காலகட்டம் விசாகத்துக்கு நல்ல முறையில் அமையும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் விசாகம் தொழில் சார்ந்து நல்ல நகர்வும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றமும் பெறுவீர்கள்ங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன்னா கையில் நாலு காசு வருமான ஓட்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. தொட்டது துலங்கும் தொழில் அமைப்புகளை பொறுத்த முடியல. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் சரியான துறையாக பார்த்து சரியான அமைப்புகளில் போட்டிங்கன்னா போதுமானது. இந்த காலகட்டம் வருமானத்தை அள்ளி கொடுக்கின்றது மாதிரியான காலகட்டம். ஆனால் கோச்சாரம் இது, சரிங்களா? தசாபுக்தியும் அனுமதிக்கணும். தசாபுக்தி அனுமதிச்சாலே வெற்றி உறுதிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார நகர்வு நன்றாக இருக்கும். கொடுக்கப்பட்டிருந்த கடன் தொந்தரவுகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கிய நிமித்தமாக என்ன தொந்தரவுகள் வந்தாலும் இந்த காலகட்டம் அதை ஹெல்த் ரிலேட்டடாக இருந்த அந்த பிரச்சனைகளை அப்படியே கட்டுப்படுத்தும். ஒரு சிலருக்கு இந்த உயர் மருத்துவம்லாம் எடுக்கிற மாதிரி கூட இருக்கலாம். பட் ஆனால் அதெல்லாம் எடுத்தும் ஆரோக்கியம் மேம்படுகிற காலகட்டம், சரிங்களா? அதே போல் உங்களுடைய குருநாதர், ஆன்மீக உயர்நிலைகளில் இருக்கிற பெரியவர்கள், இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களால உங்களுக்கு சில சகாயங்கள் உணர்த்தப்படுகின்ற அல்லது கிடைக்கப்பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதேபோல் இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திர பாக்கியம். மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பிசிஓடிங்கிறாங்க, அந்த பிரச்சனைங்கிறாங்க, இந்த பிரச்சனைங்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் போய் மருத்துவம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மருத்துவ உதவிக்கு பிறகு உறுதியாக நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம், சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் வாய்ப்பு வரல, இந்த இடத்துல வாய்ப்பு வரல, அதில் வாய்ப்பு வரல, இந்த வாய்ப்புகளுக்காக நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் நன்முறையில் அமைந்த ஒரு நற்காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓவராலாகவே நல்ல ஃப்ளோவில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு கையில் நாலு காசு வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மையானதாக அமைகிறது. திருமண முயற்சிகளில் தாராளமாக முயற்சிகள் கொஞ்சம் முன்ன பின்ன தாமதப்படுத்தும், ஆனாலும் முடிந்து விடுங்கிறதுல பயப்பட வேண்டாம், சரிங்களா? திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும், சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் வேற என்ன அமைப்புகளுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி சொல்றதுங்க, கடன் அமைப்புகள்லேருந்து வெளியில் வருவீங்க. பொருளாதார வளர்ச்சி இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள்லேருந்து வெளில வருவீங்க. ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பிரச்சனைகளை கட்டுக்குள்ளாக கொண்டு வருகிற காலம் இக்காலம். அது ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கட்டும், பொருளாதார ரிலேட்டடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். அதே போல் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல நகர்வையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஓவராலாகவே விசாகத்துக்கு வந்து இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு ரெண்டே விஷயம் என்னென்னா, எக்காரணம் கொண்டு ஹோன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய அளவு முதலீடுகளை உள்வைக்காதீங்க. ஒரு லிமிட்டடான முதலீடுகளுக்குள்ளவே வண்டியை நகர்த்திட்டு போயிடணும். பெரிய அளவு முதலீடுகள் வச்சிங்கன்னா வரும். தசாபுக்தி நல்லா இருக்கணும், அதுக்கு ரொம்ப அனுமதிக்கணும், அதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் பேங்க் லோனுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் வங்கி கடன்களை ஓரளவுக்கு அப்படி நகர்த்துறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ஃப்ளோவாக நல்ல மேன்மைக்கு வந்துடுவீங்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்து கொள்வது விசாகத்திற்கு இன்னும் இன்னும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? ஆக அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.